போற்றி, எல்லா இறைவா போற்றி, ஏகம்பத்துரையந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, திருக்கழுக்குன்றில் செல்வா போற்றி, பொறுப்பவர் புவனத்து அரணே போற்றி, அருள் தரும் திரிபுர சுந்தரி அம்மையுடனாய் அருள்மிகு சந்திரமௌலீஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. தந்தை தாயாவானும் சாருகதியங்காவானும் அந்த மீளா இன்ப நமக்காவானும் எந்த முயர் தானாகுவானும் சரணாகுவானும் அருட்கோனாகுவானும் குரு சிற்றம்பலம். ஆடக மதுரை அரசே போற்றி, கூடல் இலங்கு குருமணி போற்றி, தென்தில்லை மன்றினுள் ஆடி போற்றி, இந்தனக்காரமுது ஆனாய் போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. எல்லா உலகங்களையும் தானே படைத்தும் காத்தும் மறைத்தும் ஒடுக்கியும் அருளவல்ல கண்ணுதற் பெருமானுடைய பெருங்கருணை தலத்தை நினைந்து உருகி நெகிழ்ந்து வழிபட்டு இன்றைய தினம் அருமையான இந்த திருத்தலத்தில் மார்கழி மாதம் நிறைவு நாளாக இருக்கிற இந்த நல்ல நாளில் எளியேனும் கலந்து கொள்ள வாய்ப்பளித்த திருவருளையும் குருவருளையும் பல்லாவரம் சிவனடியார் திருக்கூட்ட அன்பர்களையும் வணங்கி மகிழ்ந்து உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துக்களை சொல்லி இன்றைய தினம் திருப்பள்ளி எழுச்சியில் நிறைவு பாடலாக விளங்குகிற புவனியில் போய் பிறவாமையில் நாள் நாம் போக்குகின்றோம் அவமே இந்த பூமி சிவனுய்யக் கொள்கின்ற ஆறென்று நோக்கி திருப்பெருந்துறை உறைவாய் திருமாலாம் அவன் விருப்பு எய்தவும் மலரவன் ஆசைப்படவும் நின் அலந்தனை கருணையும் நீயும் அவனியில் புகுந்து எம்மை ஆட்கொள்ள வல்லாய் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே என்கிற அந்த நிறைவு பாடலுக்கு உரை சொல்ல வேண்டும் சொல்லியிருக்கிறார்கள். ரொம்ப எளிமையான பாடல், உரை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, ரொம்ப எளிமையாக தெரிகிறது. நாமெல்லாம் இங்க பிறந்ததே தப்புன்னு நினைக்கிறோம். ஆனா இங்க பிறந்தாதான் நாம மேல் உலகத்துக்கு போக முடியும். இறைவன் திருவடி அடைவேன்னு சொன்னால் இந்த உலகத்துல வந்து பிறக்க வேண்டும். அதுக்குதான் இந்த பிறப்பு அமைந்திருக்கிறது. இந்த பிறப்பில் நல்ல நல்ல நெறிகளிலே வாழ்ந்து சமய நெறியிலே ஒழுங்காக இருந்து இல்லறத்திலும் இருந்து இன்ப துன்பங்களை எல்லாம் அனுபவித்து இறைவன் திருவடி சேர்வதற்கு வாய்ப்பாக இருப்பது இந்த பூமி தான். அதனால இந்த முதல்ல சொன்னார், புவனியில் போய் பிறவாமையில் நாள் நாம் போக்குகின்றோம் அவமே அவமே, அதான் வீணாவே போயிருக்கிறோம் நாங்க அப்படின்னு சொல்றது யாருன்னு கேட்டா, சொல்றது இந்த இந்த சிவனுய்ய கொள்கின்ற ஆறு, சிவன் திருவடிக்கு போயிட்டு இருக்க வழி இதுதான் அப்படின்னு சொல்ற அந்த நெறி தான் இங்கதான். இங்க வந்தாதான் அமையும், மற்ற உலகங்கள் அமைக்காது. இருபத்தி இருநூத்தி இருபத்தி நாலு புவனங்கள் சொல்கிறாங்க பாருங்க. அந்த அத்தனை புவனங்கள்ல இங்க வந்து பிறந்தாதான் இந்த வாய்ப்பு வரும். அதனால இறைவன் திருவடி அடைவேன்னு சொன்னால் கட்டாயம் பூமியில வந்து பிறக்கணும், இந்த புவனத்துல வந்து இந்த பூமியில வந்து பிறக்கணும். அதை தெரிஞ்சு அவங்க இந்த இதுதான் ஆறுன்னு தெரியாம நாங்க இருந்து இவ்வளவு நாள், இதுதான் ஆறுன்னா வழின்னு அர்த்தம். இந்த பாட்டை வந்து நம்ம குன்றக்குடி சாமி பழைய சன்னிதானம் அவங்க மயிலாப்பூர்ல அவங்க மடத்துல பூசை பண்ணும்போது இந்த மாதிரி விடியற்கால நேரத்துல அப்பா கூட்டிட்டு போவாங்க இளமையில.
அவர் இந்த பாட்டையும் அந்த அதுபழச்சுவையான பாட்டையும் வரும்போது இந்த அது ஆறு என்று நோக்கின்னு வரும்போது அப்படியே கண்ணில் தண்ணி விடுவார். அப்படி உருக்கமாக பூசப்படுவார். ஆறுன்னா வழின்னு அர்த்தம். நாம இறைவன் திருவடி செய்வதற்கு வழியாக இருப்பது இந்த இடம், இந்த பூமி தான். அதனால இங்க வந்து பிறக்கணும். இது மாதிரி பிறக்காம நாங்க போயிட்டோமே, ரொம்ப இந்த காலத்தை வீணாக்கிட்டோமேன்னு யாரு வருத்தப்படுறாங்களா? திருமாலும் அவன் விருப்பு எய்தம். திருமால் விரும்புறாராம், திருமாலும் பிரமனும் விரும்புறாங்களா, நாங்க இப்படி பண்ணாம போயிட்டோமே, இப்படி பிறக்காம போயிட்டோமே அப்படின்னு அவங்க வருதுறாங்களா. திருமாலாம் அவன் விருப்பு எய்தவும். அதனால இங்க வந்து பிறக்கணும்னு அவங்க நினைக்கிறாங்களாம். திருமாலும் மலரவன்னா இவர் தாமரை மலர்ல பிறந்த பிரமன். இவங்க ரெண்டு பேரும் நினைக்கிறாங்களா. திருமாலாம் அவன் விருப்பு எய்தவும் மலரவன் ஆசைப்படவும் அலர்ந்தமி கருணையும் நீயும் அவனியில் புகுந்து எம்மை ஆட்கொள்ள வல்லாய் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே என்று அவர்கள் விருப்பத்தை சொல்லி, ஆனால் இங்கே வந்து பிறந்து இறந்து பிறந்து இறைவனை தொழுது உன் திருவடி அடைய வேண்டும் என்று திருமாலும் பிரமனும் நினைக்கிறாங்களாம். அப்ப நாம எவ்வளவு பேர் பெற்றிருக்கோம்னு பாருங்க. இங்க வந்து பிறந்தாதான் இறைவன் திருவடி அடைய முடியும். அதனாலதான் இந்த பிறப்பு அமைகிறது. அதெல்லாம் ரொம்ப முக்கியம். அந்த வகையில இந்த சுருக்கமான பொருள், அதே நேரத்தில் ரொம்ப எளிமையான பாடல். திருவாசகத்துல வந்து பல பாடல்கள் ரொம்ப எளிமையாக இருப்பதுதான். அதை நாம பொருள் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் இதுக்கு பொருளை எழுதக்கூடாதுன்னு ஒரு காலத்தில் சொல்லியிருந்தாங்க. ஆனா பின்னாடி உரையெல்லாம் எழுதியிருக்கிறார்கள். ஆனா சில இடங்கள்ல மட்டும் தான் நமக்கு நெருடலாக இருக்கும். அதை மட்டும் நாம சான்றோர்களிடத்துல பாடமாக கேட்டு அதெல்லாம் தெரியும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொண்டு, அடுத்து வருகிற பதினெட்டாம் தேதி அன்றைக்கு நம்முடைய பவன பல்லாவரம் சிவனடியார் திருக்கூட்டத்தின் சார்பில் நம்முடைய அந்த அவங்க பள்ளிக்கூடம் நடத்துகிற அந்த இடத்துல மாடர்ன் கிட்ஸ் என்ற அந்த பள்ளிக்கூடத்தினுடைய வளாகத்துல மாடி இருக்கிற மாடியில விரும்புகிற அன்பர்களுக்கு சமய தீக்கையும் சில அன்பர்களுக்கு விசேட தீக்கையும் செய்து வைக்க வேண்டும் என்று அவர்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். ஒரு எந்த ஒரு சமயமாக இருந்தாலும் அந்த சமயத்துக்கென்று ஒரு ஒழுகலாற்று முறை இருக்கிறது. அதை கட்டாயம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி ஏற்றுக்கொண்டால்தான் அந்த சமயம் சார்ந்தவர்களாக அவர் வாழ முடியும். எந்த சமயமாக இருந்தாலும் அது ஒவ்வொரு சமயத்துக்கும் ஒவ்வொரு வகையான ஒழுகலாற்று முறை இருக்கிறது. இப்போ கிறிஸ்துவர்கள் என்றால் அவர் ஞானஸ்நானம் என்று செய்வார்கள், பேப்டிசம் என்று ஆங்கிலம் சொல்வார்கள். அதை பெற்றுக்கொண்டால்தான் அவர்கள் கிறிஸ்தவ குழந்தைகள். அதுவரையில கிறிஸ்துவ இணையருக்கு பிறந்த குழந்தைகள், அவ்வளவுதான். இது மாதிரி ஒவ்வொரு சமயத்துக்கும் ஒரு வழிபாட்டு முறை இருக்கிறது. அந்த வகையில நம்முடைய சைவ சமயத்துல ஒரு மூன்று வழிபாடுகளை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அது முதல்ல நுழைவு என்று பெயர். நுழைவுன்னா இப்போ ஆங்கில இப்பெல்லாம் என்ட்ரன்ஸ் டெஸ்ட் வைக்கிறாங்க வெளியே படிக்கிறதுக்கு. அது மாதிரி நுழைவு தேர்வு நடத்துற மாதிரி இந்த நுழைவு, அதுதான் சமயம் என்று பெயர். அடுத்தது நுழைவு, அதுக்கப்புறம் சமயம், விசேடம். ரெண்டாவது செய்வது விசேடம். இந்த சமயம் என்கிற தீக்கை பெற்றுக்கொள்வதற்கு என்ன அடிப்படை தகுதின்னு சொன்னால், உணவில் சைவம், உணர்வில் சைவம். சைவ உணர்வு இருக்கணும், சைவ உணவு சாப்பிடணும். புலால் சாப்பிட்றத மறுக்கணும். இன்னைக்கு எல்லாரும் அப்படி எங்க இருக்கிறாங்க, எத்தனை ஆடு எத்தனை மாடுலாம் விற்கிறாங்கன்னு கணக்கு போடுறாங்க, செய்தி இல்லாமல் சொல்றாங்க. அந்த புலால் உணர்வை முழுமையாக தவிர்க்க வேண்டும். அதுதான் ரொம்ப முக்கியம். சைவ சைவ உணர்வு, சைவ உணவு, இந்த ரெண்டு இருந்தா போதும். அடிப்படை தகுதி அதுதான். இதுக்கு எவ்வளவு படிச்சிருக்குன்னு அவ்வளவு படிச்சிருக்குன்னு அதெல்லாம் இல்லை. உணவில் சைவம், உணர்வில் சைவம், இந்த ரெண்டு இருந்தால் இந்த சமய தீக்கை ஏற்றுக்கொள்ளலாம். அது என்ன பண்ண போற சமய தீக்கைன்னா, அந்த ஏற்றுக்கொண்ட அந்த வழிபாட்டை நாள்தோறும் முறையாக காலை இரவு முடிஞ்சு காலை தொடங்குகிற ஒரு சந்தி, அப்புறம் இர காலை பகல் முடிங்கி இரவு தொடங்குகிற சந்தி, காலை சந்தி மாலை சந்தி, கோயிலெல்லாம் போட்டிருப்பாங்க காலை சந்தி வழிபாடு மாலை சந்தி வழிபாடுன்னு போட்டிருப்பாங்க. சந்தின்னா ரெண்டு இது சந்திக்கிற நேரம், இரவு முடிஞ்சு பகல் தொடங்குகிற நேரம் ஒரு சந்தி, பகல் முடிஞ்சு இரவு தொடங்குகிற ரெண்டாவது சந்தி. இந்த ரெண்டு சந்தி நேரங்களையும் அந்த வழிபாடு பண்ணணும். அதனால இதுக்கு சந்தியா வந்தனம்னு சொல்லுவாங்க. சந்தி வழிபாடு அல்லது சந்தியா வந்தனம் என்று சொல்லுன்னு வர்றது. இந்த ரெண்டு காலங்களில முறையாக திருநீரை பூசிக்கொள்ளணும். முறையா நம்ம திருநீரை பூசிக்கிறது எப்படின்னு பல பேருக்கு தெரியல. கோயில்ல குருக்கள் கொடுக்கிற திருநீரை வாங்கி அப்படியே மேலே இப்படி அண்ணாந்து பூசிக்கணும். நாம என்ன பண்றோம், இந்த கையில தொட்டு அதை அப்படி தொட்டு கையில நெத்தியில் இப்படி வச்சுக்கணும், கீழே பார்த்தே வச்சுக்கணும், அதை அப்படியே எங்கேயா அங்கே தூண்ல தள்ளிட்டு போறோம். அந்த மாதிரி ஒருபோதும் திருநீர் அப்படிலாம் போடக்கூடாது. திருநீர் கீழே படக்கூடாது. திருநீர் கீழே பட்டா அதுக்கு நிறைய பாவம் வரும்லாம் சொல்லியிருக்கிறார்கள். அது மாதிரிலாம் செய்யக்கூடாது. திருநீரை திருநீர் வாங்கினா நாம நெத்தியில் அப்படியே அண்ணாந்து மொத்தமா பூசிக்கலாம், மீதி உடம்புல பூசிக்கலாம். ரொம்ப அதிகமாக குருக்கள் கொடுத்துட்டாருன்னா அதை தாழ்ந்து மடிச்சு வீட்டுக்கு எடுத்துட்டு போய் நம்ம குழந்தைகளுக்கு, மனைவிக்கு, மக்களுக்கெல்லாம் வைக்கலாம். அப்படி ஒரு அதை வந்து தூளாதான் பூசிக்கணும். சமய தீக்கை பெறுவதற்கு முன்னால் இருக்கிற அன்பர்கள் அந்த திருநீரை முறையாக பூச முடியாது. சும்மா திருநீர் அப்படி பூசிக்கலாம், அவ்வளவுதான். ஆனால் சமய தீக்கை பெற்ற அன்பர்கள் தான் அதை நீராக குழைத்து நீரில் விட்டு குழைத்து பதினாறு இடங்களில வைத்துக் கொள்ள வேண்டும். அதெல்லாம் அன்னைக்கு நாங்கள் சொல்லித் தருவோம், எப்படி செய்யணும்னு நான் செய்து காட்டுவேன். அப்படி நாம அந்த திருநீரை முறையாக பூசிக்கொள்ளுதல், தண்ணீரை வைத்து நீர் விடுதல், நீர் பருகுதல் என்று சில வழிபாட்டு முறை. அதுக்கப்புறம் காதில் உபதேசம் பண்ணுகிற ஐந்தெழுத்து மந்திரத்தை தினந்தோறும் ரெண்டு காலம் நூத்தி எட்டு முறை நூத்தி எட்டு முறை காலையில ஒரு முறையும் மாலையில ஒரு முறையும் கட்டாயம் ஐந்தெழுத்தை அந்த சிவமணி மாலை வைத்துக் கொண்டு மேல மறைத்து துணி பொருத்தி அதை ரெண்டு காலம் கட்டாயம் எண்ணணும். ஒரு நாளைக்கு நம்ம எவ்வளவு நேரம் மூச்சு விடுறோம்ன்றத நம்ம விஞ்ஞானிகள் மற்ற அன்பர்கள்லாம் பார்த்து சான்றோர்கள்லாம் பார்த்து கணக்கு சொல்லியிருக்கிறார்கள். எவ்வளவு மூச்சு விடுறோம் தெரியுமா? இருக்காது, இருபத்தி ஓராயிரத்தி அறுநூறு முறை மூச்சு விடுறோமா. ஒவ்வொரு மூச்சுக்கும் நாம் அந்த மந்திரத்தை சொல்லணும். நம்ம சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. இந்த இருபத்தோராயிரத்தி அறுநூறு மூச்சு விடுறோன்றதை கணக்கு பார்த்து சிதம்பரத்துல பொன்கூரை மேல நடராஜா கோயில் பொன்கூரையில இருநூத்தி இருபத்தோராயிரத்தி அறுநூறு ஆடி வச்சிருக்கிறாங்க. அதெல்லாம் ஞாபகப்படுத்துறதுக்காக நம்ம உடம்புகள்ல நாடி நரம்புகள் நிறைய இருக்குது. அது எழுபத்தி ரெண்டுன்னு கணக்கு பண்ணி எழுபத்தி ரெண்டு பலகை.
அந்த சிதம்பரம் கோயில் அப்படி இருக்குது, நவசக்திகளுக்கு ஒன்பது தூண் இப்படிலாம் இருக்கும். அந்த மாதிரி இருபத்தி ஓராயிரத்தி அறுநூறு முறை நம்ம மூச்சு விடுறது. ஒவ்வொரு மூச்சுக்கும் ஐந்து எழுத்து மந்திரத்தை சொல்லி இருக்கணும். அது நேரம் வாய்க்குமா நமக்கு? மூச்சு விட்டுட்டே இருந்தால் ஒவ்வொரு முறை சொல்லி இருந்தால் எங்கே போகிறது? அதனால நம்ம சாமி என்ன பண்ணாங்க, அதை அப்படியே நூறு ஒரு விழுக்காடு கொண்டாந்தாங்க. நூறு விழுக்காடுன்னா இருபத்தி ஓராயிரத்தி அறுநூறு. அது அப்படியே ஒரு விழுக்காடு கொண்டு வந்தா இருநூத்தி பதினாறு வரும். இந்த இருநூத்தி பதினாறு கூட நீங்க ஒரே நேரத்தில் சொல்ல வேணாம் அப்படின்னு சொல்லி ரொம்ப எளிமையா காலையில நூத்தி எட்டு முறை மாலையில நூத்தி எட்டு முறை சொன்னா போதும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் சமய தீக்கை என்பது முறையாக திருநீர் அணிந்து கொள்ளுதல், நீர் வைத்து சில வழிபாடுகள் செய்தல், மூச்சு பயிற்சி செய்தல், தினந்தோறும் மூச்சு பயிற்சி கட்டாயம் செய்யணும். அந்த மூச்சு பயிற்சி செய்தல், அப்புறம் ஐந்து எழுத்து எண்ணுதல். இதுதான் இந்த சமய தீக்கை பெறுகிற அன்பர்கள் செய்ய வேண்டிய நாள் வழிபாடு. ரெண்டு காலம் செய்யணும். அதே மாதிரி விசேட தீக்கை, இந்த சமய தீக்கை பெற்ற அன்பர்கள் குறைஞ்சது மூன்றாண்டு காலம் அவர்களை தொடர்ந்து தொய்வில்லாமல் காலையிலும் மாலையிலும் தொடர்ந்து தொய்வில்லாமல் இடைவிடாது விடாமல் செய்திருக்கணும். அப்படி செய்து வந்தால் அவர்களுக்குள்ளவே ஒரு உணர்வு தோன்றும், நாம் அடுத்த நிலைக்கு செல்ல வேண்டும் என்று தோன்றும். அது உடையவர் என்கிற சிவலிங்க திருமேனியை குருநாதர் மூலமாக தீக்கையின் போது பெற்று அதை இந்த சந்தி வழிபாடை எப்பொழுதும் போல செய்து வந்த பின்னாலே பரிவார மூர்த்திகளை எழுந்தருள பண்ணி சுவாமியை தினந்தோறும் பூவும் நீரும் கொண்டு பூசித்தல், சிவலிங்கத்தை வைத்து பூவும் நீரும் கொண்டு பூசித்தல், அதுதான் விசேட தீக்கைன்னு பேரு. முதல்ல சொன்னது சமயம், அடுத்தது விசேடம். இதுக்கப்புறம் ஒரு பனிரெண்டு ஆண்டுகள் இந்த சமய விசேட தீக்கைகள் பெற்றதை தினந்தோறும் பனிரெண்டு ஆண்டுகள் தொடர்ந்து தொய்வில்லாமல் செய்து வந்தால் அடுத்த நிலையாக இருக்கிற நிர்வாணம் என்கிற தீக்கை பெறுவதற்கான வாய்ப்பு திருவருளாலும் குருவருளாலும் அமையும். இப்படி மூன்று வழிபாடுகளை ஒருவர் செய்து கொள்ளலாம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அடுத்து ஒரு நிலை இருக்கிறது, அது ஆச்சாரிய அபிடேகம் என்று சொல்லப்படுகிறது. அது வந்து அடுத்தவருக்கு செய்து வைக்கிற அங்கீகாரம் கொடுக்கிற ஒரு வழிபாட்டு முறை. அதனால அது எல்லாருக்கும் செய்ய வேண்டியதில்லை. இந்த மூன்று வழிபாடுகள் எல்லோரும் ஏற்றுக்கொள்ளலாம். இது சைவ சமயம் சொல்லப்பட்டிருக்கிற ஒரு ஒழுகலாற்று முறை. இதை நாள்தோறும் செய்து வந்தால் நமக்கு நல்ல அருள் நலங்கள் வாய்க்கும். அப்படி வாய்க்க வேண்டும் என்ற அந்த அமைப்பில் தான் விரும்புகிற அன்பர்களுக்கு செய்து வைக்க வேண்டும் என்று நம்முடைய பல்லாவரம் சிவனடியார் திருக்கூட்டத்தின் சார்பில் நம்ம பேரன்பர் சக்திவேல் அவர்கள் பதினெட்டாம் தேதி வர்ற பதினெட்டு பிப்ரவரி அன்றைக்கு ஏற்பாடு செய்திருக்கிறார். அது முற்பகல் தானே, காலை நேரம், காலையில ஏழு மணிக்கு தொடங்கி அது ஏறக்குறைய ஒரு மணி ஆகும்.
காலை ஏழு
அது பயிற்சியெல்லாம் இதெல்லாம் முடிஞ்சிருப்பாடு. எப்படி செய்வது செய்து காட்டி அதை உங்களுக்கு எல்லாம் செய்ய இருக்கிறோம். அதில் வாய்ப்பு இருக்கிற அன்பர்கள் அதில் கலந்து கொண்டு தீக்கை பெற வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு, நம்முடைய சமயத்தில் நாம் ஒழுங்காக இருக்கணும்னா இந்த தீக்கையாவது குறைந்தது எடுத்துக்கொள்ள வேண்டும். அது ரொம்ப முக்கியம். அதனால் அதில் கருத்தாக இருக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு அருமையான இந்த மார்கழி நிறைவு நாளில் வெளியேனும் கலந்து கொண்டு.
ஒரு சின்ன விண்ணப்பங்கய்யா. இந்த சமய தீக்கை என்றது ஆண்பால் பெண்பால் அந்த வித்தியாசம் இருக்கு.
ஆ, ரெண்டு பால் இருபாலாரும் பெற்றுக்கொள்ளலாம். அதுல வந்து ஆண் பெண் வித்தியாசம் இல்லை. நம்ம சைவ சமயத்துல ஆணும் பெற்றுக்கொள்ளலாம், பெண்களும் பெற்றுக்கொள்ளலாம். கட்டாயம் ரெண்டு பேரும் பெற்றுக்கொள்ள வேண்டும். இந்த பெண்கள் வந்து இந்த மாதத்துல சில பெரிய வயது வந்த பெண்கள் வந்து பூப்படைந்த நிலையில் இருக்கிற போது இயல்பாக வருகிற அந்த நாள்களில் கூட அந்த இயற்கை சுழற்சி முறை அது, அதை வந்து ஒரு தீட்டு என்று கருத வேண்டிய அவசியம் இல்லை என்பதுதான் நம்முடைய சமயம் சொல்லுகிற உண்மை. பெண்கள் எல்லாம் கோயில் உள்ள போய் வழிபாடு பண்ணலாம் என்று சொல்வதற்கு நிறைய சான்றுகள் நம்முடைய சைவ திருமுறையில் இருக்கிறது. தடா திருப்பனந்தாள் அந்த கோயில்ல தாடகை ஈச்சரம்னு பேரு. சாமி அங்க சாஞ்சி இருப்பார். ஏன் சாஞ்சார் அந்த கதை எவ்வளவு பேருக்கு தெரியும் தெரியல. அங்க அந்த அம்மா பூசை பண்ணிருந்த போது மாலை சாத்துக்கு போறாங்க, வழிபாடுலாம் பண்ணிட்டு மாலை சாத்துறாங்க சாமிக்கு. அப்ப முந்தாணி நழுவுது, முந்தாணியை பிடிக்கிறதா சாமிக்கு மாலை போட்டுதான் இக்கட்டான ஒரு சூழல். அது ரெண்டு நிலையில சாமி அப்படி சாய்ந்து அந்த மாலையை வாங்கி கொண்டாராம். அதனால அப்படி சாய்ந்த நிலையில இருந்தார். அதுக்கப்புறம் பல ஆண்டுகள் கழித்து தான் அந்த பெருமானை நிமிர்த்தி வச்சிருக்கிறாங்க. அதுக்கு நம்ம குங்கிலிய கலய நாயனார் வழிபாடு பண்ணி அதை தூக்கி நிறுத்தி வச்சாருந்தா வரலாறு இருக்கிறது. அப்படி இறைவனே உள்ள போய் சாமிக்கு பூசை பண்ண அந்த பெண் கொடுத்த அந்த மாலையை தலை சாய்ந்து ஏற்றுக்கொண்டிருக்கிறார்னா அப்ப எந்த அளவுக்கு பெண்கள் போய் பண்ணியிருக்காங்க பாருங்க. இது மாதிரி நிறைய இருக்கிறது. அதனால நம்ம பெண்கள் வந்து இதெல்லாம் ஏற்றுக்கொள்ளலாம், தவறில்லை. அந்த மூன்று நான்கு நாட்கள் கூட இந்த பூசையெல்லாம் பண்ணலாம். அது வந்து தூட்டு அசூசை என்று கருத வேண்டிய அவசியம் இல்லை. அது வந்து ரொம்ப முக்கியமான ஒன்று. அந்த நிலை இல்லை என்று சொன்னால் அடுத்த குழந்தை பிறக்கிறார். குழந்தை பிறப்புக்கு அடிப்படையாக இருப்பது அந்த நிலை. அதை வந்து நாம தீட்டு என்று சொல்வது அது இல்லை. அது ஒரு இயல்பாக பெண்களுக்கு இறைவனாலே அமைக்கப்பட்ட உடல் அமைப்பில் ஏற்படுகிற இயற்கை சுழற்சி முறை. அதை போய் தீட்டுன்னு சொல்றதுதான் அந்த நாள்ல பண்ணிக்க கூடாது பண்ணக்கூடாதுன்னு சொல்றதெல்லாம் தவறு. அதையெல்லாம் சைவம் ஏற்றுக்கொள்ளவில்லை. அதனால பெண்களும் ஆண்களும் இருபாலாரும் வந்து ஏற்றுக்கொள்ளலாம் என்று தெரிவித்துக் கொண்டு, ஒரே ஒரு தகுதி, உணவில் சைவம் உணர்வில் சைவம், இந்த ரெண்டு இருந்தா போதும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொண்டு, அருமையான இந்த நல்ல நாளில் சந்திரமௌலீஸ்வரர் பெருமானுடைய திருக்கோயில் வளாகத்தில் நம்ம மார்கழி நிறைவு நாளை வழிபாடு செய்கின்ற ஒரு வாய்ப்பை கொடுத்த திருவருளையும் குருவருளையும் நினைந்து அருமையான இந்த வழிபாட்டில் முப்பது நாளும் கலந்து கொண்ட உங்களுக்கெல்லாம் என்னுடைய பாட்ட பாராட்டையும் வாழ்த்தையும் சொல்லி, ஏற்பாடு செய்த பல்லவன் சிவனடியார் திருக்கூட்ட பல்லாவரம் சிவனடியார் திருக்கூட்ட அன்பர்களுக்கும் என்னுடைய வாழ்த்தை சொல்லி, எனக்கு இந்த தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கும் ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கும் நாளை நடக்க இருக்கிற பொங்கல் வாழ்த்தையும் அன்போடு தெரிவித்து, நல்ல நிலையிலே எல்லா நலங்களையும் பெற்று பல்லாண்டு வாழ்க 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 என்று சொல்லி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். திருச்சிற்றம்பலம்.
தில்லை அம்பலம்
திருக்கழுக்குன்றில் செல்வா போற்றி, பொருட்பமர் புவனத்து அரணே போற்றி, அருள் தரும் திரிபுர சுந்தரியம்மை உடனாய அருள்மிகு சந்திர மௌலீஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி.
பொருத்தமர் புவனத்து அரணே போற்றி.
நால்வர் கோயிலுடைய குடமுழுக்கு பற்றியும் பெண்கள் வந்து ருத்ராட்சம் அணியலாமான்னு ஒரு டவுட் பொதுவாக எல்லை பல தடவை நீங்களும் சொல்லிட்டீங்க. இருந்தாலும் இன்றைய நல்ல நாளில் மார்கழி தனுர் மாதமாகிய கடைசி நாளில் அந்த ரெண்டு கேள்விகளுக்கு மட்டும் பதில்.
நம்முடைய சமயத்துல வந்து எல்லாரும் மணி கட்டிக்கலான்னு இருக்குது. மணி கட்டிக்கிறது எல்லாரும் கட்டிக்கலாம், அதுல ஒன்றும் தவறு இல்லை. அது வந்து இவ்வளவு தான் கட்டணும் அவங்க தான் கட்டணும் இல்லை. அந்த உணவில் சைவம் இருந்தது சிறப்பு. அதனால பெண்களும் கட்டிக்கலாம், அதுல ஒன்றும் தப்பு இல்லை. நான் முன்ன சொன்னது போல அந்த மூன்று நாள் நாலு நாள் சில பேர் போட்டுக்கிறாங்க, அந்த நாலு நாள் மூணு நாள் கைட்டு வச்சிருவாங்க. அப்படிலாம் கைட்ட வேண்டிய அவசியம் இல்லை. அது ஒரு ஒரு காப்பு போல நமக்கு அமைவது. அந்த ருத்ராட்சம் என்பது நம்ம ஊர்ல எல்லாம் விளையாது, அது சில இடங்கள்ல தான் வளரும். நேபாளில் தான் அதிகமாக வளர்கிறது. அது வந்து ரொம்ப உயர்ந்தது. அது இறைவனுடைய அக்ஷம்னா கண்ணு, ருத்ராட்சம் ருத்த இறைவனுடைய கண்ணிலிருந்து வந்த நீரில் வந்ததுன்னு சொல்வார்கள். அதனால அது ரொம்ப சிறப்பு. அதை இருபாலாரும் அணிந்து கொள்ளலாம். எங்க தந்தையார் வந்து நாங்கெல்லாம் குழந்தையா இருக்கும்போது மருத்துவமனையில பிறந்து குழந்தை வீட்டுக்கு கொண்டு வரும்போதே அதை கட்டி கொண்டு வந்துருவாருன்னு சொல்லுவாங்க. எங்க அண்ணனுக்கு திருவிக்கா கட்டினார், எங்க அக்காவுக்கு மறைமலடிகள் கட்டினார். எங்க காலத்துல மறைமலடிகள் இல்லை. நான் பிறந்தது ஐம்பத்தி ரெண்டு, எங்க அண்ணன் போது ஐம்பது, ஐம்பத்தி ஒண்ணு. அதனால எங்களுக்கு மறைமலடிகள் கட்டல. திருவிக்கா கட்டினார் எங்க அண்ணனுக்கு. எனக்கு திருவிக்கா தான் கட்டினார்னு நினைக்கிறேன். அது மாதிரி எங்க தம்பிக்கு எங்க அழகரடிகளையா கட்டினார். இப்படி அந்த குழந்தையா இருக்கிற போதே கழுத்தில் கட்டி கொண்டு வருவார். அதை வந்து கட்டியிருக்கிறேன் நாங்க. அதனால அந்த ருத்ராட்சம் என்பது இருபாலாரும் அணிந்து கொள்ளலாம், அதுக்கெல்லாம் எந்த தடையும் இல்லை. அதை எல்லோரும் கட்டிக்கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு, நம்முடைய திருக்கழுக்குன்றத்துல நீங்க எல்லாம் போயிருப்பீங்க பல பேரு. மலை மேல சாமி இருக்கார், வேதகிரீஸ்வர பெருமான், மறைமலைநாத பெருமான். அவருக்கு நந்தி எங்க இருக்குன்னு தெரியுமா? அங்க நந்தி மேல கிடையாது, கொடிமரம் இருக்கும், பலிபீடம் இருக்கும். நந்தி வந்து நேர் கீழே நால்வர் கோயில் ஒன்று இருக்கு. அங்கதான் நந்தி சாமியை பார்த்த மாதிரி இருக்கும். சாமிக்கு நந்தி இருக்கிறதே நால்வர் கோயிலாண்ட தான். இந்த நால்வர் கோயில் என்பது நான்கு பெருமக்கள் அங்க வந்து பாடியிருக்கிறார்கள். நாவுக்கரசர், ஞானசம்பந்தர், நாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்கவாசகர் என்று சைவ சமய குறவர்கள் நான்கு பேரும் வந்து அங்க பாடியிருக்கிறார்கள். அதனால நால்வர் பாடலும் பெற்ற தலங்கள் ரொம்ப அரிது. அதுல இந்த தலம் ஒன்று. அப்படிப்பட்ட அந்த தலத்துல நால்வர் வந்து மேற்கு நோக்கி, சாமி கிழக்கு நோக்கி இருக்கார் மலை மேல, இங்கிருந்து கீழே இருந்து மேல் நோக்கி அவர்களை வணங்கி கொண்டிருக்கிறார்கள். அங்க இந்த நால்வருக்கு முன்னால ஒரு திரு நம்ம நந்தி தேவர் இருக்கிறார், திருவடி இருக்கிறது. அது திருவடி வைத்த தலம் என்பதால திருவடி. அதுக்கு முன்னாலே நந்தி இருக்கிறார். அந்த நந்தி சாமியை பார்த்துட்டு மேல இருக்குது, மேல இருக்கிற சாமி கீழே தான் நந்தி. அந்த தலத்துல எங்களுடைய குருநாதர் அழகரடிகள் ஐயா அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு அன்ற அப்பொழுது அந்த காலகட்டத்துல அதை திருப்பணி செய்தார்கள் முதல் முதல்ல. அதுக்கு முன்னே திருப்பணிலாம் சுமாரா இது பண்ணியிருந்தாங்க, ரொம்ப காலம் பண்ணல.
அழகரடிகள் ஐயா தான் அதை முயற்சி பண்ணி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுல திருப்பணி பண்ணி அந்த நால்வர் கோயிலையும் நந்தி இருக்கிற வரைக்கும் சேர்த்து இந்த மாதிரி ஒரு தகர கொட்டா போட்டு கொடுத்தார். போட்டு ஏற்பாடெல்லாம் பண்ணி நன்கொடை வாங்கி தான் பண்ணார். சிறப்பாக பண்ணி வைத்தார்கள். அந்த நாளில் தான் ஏழு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு அந்த திருப்பணி குடமுழுக்கு முடிஞ்ச அந்த இடத்துல தான் எனக்கும் இவளுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சார் அழகரடிகள் ஐயா அவர்கள். அப்படி ஒரு நல்ல நிகழ்ச்சியாக அவர் நடத்தி கொடுத்தார். அந்த மாதிரி ஒரு தலம் அது, நால்வர் பாடல் பெற்ற தலம், மலை மேல இருக்கிற சாமிக்கு நந்தி இருக்கிற தலம். அதுக்கப்புறம் சில ஆண்டு அப்பப்ப நடக்கும். இப்ப இடையில ஒரு இருபது ஆண்டுகள் அது குடமுழுக்கு நடந்து, இரு பன்னெண்டு ஆண்டு ஒரு முறை பண்ணுவது விதி. ஆனா அது இருபது ஆண்டுகள் கடந்து இப்ப வந்து நம்ம சக்திவேலோட முயற்சியினால முயற்சி பண்ணி இப்ப அரசாங்கத்துல ஒப்புதல் வாங்கி திருப்பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. வருகிற பிப்ரவரி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி காலை ஒன்பது பத்தரை மணி அளவில் திருக்குட நன்னீராட்டு பெருவிழா நடைபெற இருக்கிறது. சிவாச்சாரிய பெருமக்கள் திருக்கழுக்குன்றம் சிவா பெருமக்களை செய்து வைத்திருக்கிறார்கள். வாய்ப்பு இருக்கிற அன்பர்கள் அதிலே வந்து கலந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் நம்ம சென்னையிலிருந்து ஒரு ஐம்பது கிலோமீட்டர் கிட்ட இருக்கிற அருமையான ஒரு தலம் திருவண்ணாமலை மலைத்தலம். ரொம்ப அருமை சிறப்பு, அதுக்கு நிறைய சிறப்பு உண்டு. அந்த மலையை சுத்தி வருதுன்னா பதினாலு கிலோமீட்டர் சுத்தி வரணும். ஆனா இது ரெண்டரை கிலோமீட்டர் தான். ரொம்ப எளிமையாக சுத்தி வரலாம். நல்ல பிரார்த்தனை தலம். அந்த பாதி இடத்துல இருக்கிற இடத்துல திருவடி தலம், திருவடி கோயில் என்று அமைந்திருக்கிறது. அங்கதான் நம்முடைய மணிவாசக பெருமான் நம்ம திருப்பெருந்துறையில அவர் அரசனாக அமைச்சராக இருந்தார். குதிரை வாங்குவதற்கு தான் வந்தார். வந்தபோது அவருக்கு ஏதோ ஒரு திருப்பெருந்துறையை கிட்ட வருகிற போது உடம்பில் பிரிவு வர மாற்றங்கள் ஏற்பட்டது. அங்கே பார்க்கிறார், ஒரு குருநாதர் குருந்த மரத்தில் உட்கார்ந்திருக்கிறார். சிவபெருமானே குருநாதராக வந்து அமர்ந்திருக்கிறார். சீடர்கள்லாம் அமர்ந்திருக்கிறார்கள். அவர் விழுகிறார், தொழுகிறார். அவருக்கு திருவடி தீக்கை பண்ணி அவருக்கு முந்திர உபதேசம் செய்து வைக்கிறார். அதுக்கப்புறம் அங்க உட்கார்ந்து இறைவனே குருநாதராக வந்த அந்த இடத்துல அவர் உட்கார்ந்து குருநாதருக்கு முன்னால தீக்கை பெற்றவுடன் அங்க வந்து பதிகம் பாடத் தொடங்கினார். அதுதான் முதலாக இருக்கு திருவாசகத்தில் இருக்கிற முதல் பதிகமாக இருக்கிற சிவனது அனாதி முறைமை என்று சொல்லப்படுகிற அந்த பதிகம். நமச்சிவாய வாழ்க நாதன் தாழ தொடங்குகிற அந்த பதிகத்தை பாடினார். இறைவன் மணிமணியான வார்த்தைகளை வைத்து பாடியதனாலே இன்று முதல் உனக்கு மாணிக்கவாசகர் என்று பெயர் என்று பெயர் சூட்டினார். அதுக்கப்புறம் இறைவன் மறைந்தார். அங்கே திருவடியை வச்சுட்டு போனார். அந்த திருவடியை தன்னுடைய தலைமேல் சுமந்து கொண்டு பல தலங்களுக்கும் சென்று பாடல் பாடி வந்தார். அது எங்கேயாவது ஒருத்தர் வைக்கணும் இல்லை, வச்சாதானே இறைவன் திருவடியை வணங்க முடியும். அது எங்க வைப்பதுன்னு தெரியாம அவர் கலங்கி கொண்டிருந்தாராம். அவரே அவர் பாடினார். மலங்கினேன் கண்ணில் நீரை மாற்றி மலங்கெடுத்த பெருந்தோரை விளங்கினேன் வினை கெடவே இனிமேல் விளைவது அறிந்தீரேன். இலங்குகின்ற நின் சேவடிகள் இரண்டும் வைப்பிடம் இன்றியே கலங்கினேன் கலங்காமலே வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே. அப்படி பதிகம் பாடியிருக்கிறார். ஒன்பது பாடல் இருக்கு, ரெண்டு ஏழு பாடல் தான் கிடைச்சிருக்கு. பின்னாடி ரெண்டு பாடல் கிடைச்சது, மொத்தம் ஒன்பது பாடல். அதுல மூன்றாவது பாடல் இந்த பதி இந்த பாடல். இலங்குகின்றனின் சேவடிகள் இரண்டும் வைப்பிடம் இன்றியே கலங்கினேன், கலங்காமலே வந்து காட்டினாய், நீங்க வை என்று இறைவன் மீண்டும் ஒரு முறை எழுந்தருளி அருள்பாலித்தாராம். அப்படி இங்க திருக்கழுக்குன்றம் போனீங்கன்னா அந்த அடிவாரத்திலிருந்து மலையை சுத்தி வருகிற போது அப்படி சுத்தி வரோம், அது வடக்கு நோக்கி போகும். சாமி தெற்கு நோக்கி எதிர்நோக்கி வந்தாராம், எழுந்தருளி இங்க வை என்று சொல்லி சொன்னாராம். ஆனால் அங்க வைத்தார். ஆனால் அந்த இடத்துக்கு பேரு திருவடித்தலம், திருவடி பட்ட இடம். ஆனால் அதுக்கு பேரே திருவடிப்பேட்டை என்று பெயர். அங்க வைத்தார். அப்படிப்பட்ட உயர்ந்த தலம் அது. அதனால நல்ல மலைத்தலம், இறைவன் திருவடி வைத்த இடம், மாணிக்க வாசகர் தலைமையில சுமந்து கொண்டு வந்து வைத்த இடம். அப்படி பல சிறப்புகளுக்கு இருக்கிறது. அந்த தலத்துல ஒரு கோடி ருத்ரர்கள் வழிபட்ட ருத்ரகோடீஸ்வரர் கோயில் என்று ஒரு கோயில் இருக்கிறது. குளத்துக்கு பின்னால் அந்த பக்கம் போனீங்கன்னா அந்த கோயில் இருக்கிறது. அப்புறம் சொக்கம்மை மலைச்சாரல் என்று ஒரு அம்மையார் ஒரு குழந்தை கொடுக்குறேன்னு சொல்லி அந்த குழந்தைய விடாம போனால் அந்த குழந்தைய சாமி எடுத்துக்கொண்ட அந்த சொக்கம்மை கோயில் இருக்கிறது. அப்படி மலை மேல இருக்கிற அம்மைக்கு சுவாமிக்கு அம்மை கீழே இருக்கிற அம்மை தான், மலை மேல அம்மை கிடையாது. சொக்கம்மை என்பது இந்த குழந்தையா இருந்த பொண்ணு. அப்படி நிறைய சிறப்பு திருக்கழுக்குன்றத்துக்கு உண்டு. அது நான்கு வேதங்களும் நான்கு மலைகளாக இருக்கிறது. அறம்பொருள் இன்பம் வீடுன்னு சொல்லப்படுகிற நான்கு மலைகளும் நான்கு வேதங்களும் நான்கு மலைகளாக இருக்கிறது என்று வேத வெற்பி என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட சிறந்த தலம். அந்த தலத்துல நால்வர் கோயிலுக்கு சிறப்பான முறையில திருக்குட நன்னீராட்டுக்கள் நடைபெற இருக்கிறது. அதனால வாய்ப்பு இருக்கிற நண்பர்கள் இருபதாம் தேதி தொடங்கி இருபத்தி ரெண்டாம் தேதி இருபது முதல் காலம், இருபத்தி ஒன்னாம் தேதி காலையிலேயே மாலையிலே ரெண்டாவது மூன்று காலங்கள், இருபத்தி ரெண்டாம் தேதி காலையில நான்காவது காலம் நடைபெற்று திருக்குட நன்னீராட்டு நடைபெற இருக்கிறது. வாய்ப்பு இருக்கிற அன்பர்கள் அதிலே வந்து கலந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு, உருத்ராக்கம் என்பது சைவர்கள் எல்லோரும் அணிந்து கொள்ளலாம் என்பதை தெரிவித்து, வாய்ப்பு இருக்கிற அன்பர்கள் பதினெட்டாம் தேதி நடைபெற இருக்கின்ற அந்த தீக்கை விழாவில் கலந்து கொண்டு சமய தீக்கை பெற வேண்டும். ஏற்கனவே பெற்ற அன்பர்கள் முறையாக வழிபாட்டை செய்து வருகிறவர்களுக்கு விசேட தீக்கையும் அங்கே வழங்கப்படுகிறது என்று தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரே ஒருவர் அனைவருக்கும் புத்தாண்டு மற்றும் பொங்கல் வாழ்த்துக்களை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். திருச்சிற்றம்பலம்.